வணக்கம் தம்பி, மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி.
வணக்கம்.
நாங்கள் எங்களோட நிலத்துக்கு வந்து ரசாயன உரங்கள் பாவிக்கிறத எங்களால் இயன்ற வரை நாங்கள் குறைக்கணுமன்றதில் கவனமாக இருக்கிறோம். அந்த வகையில் இந்த மாட்டு எரு இந்த குவியலை பார்த்த உடனே உங்களை சந்திச்சு இந்த தகவலை பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் நான். இந்த அளவு பெரிய ஒரு மாட்டெரு குவியலாக இருக்குது. என்ன எத்தனை லோடு இது?
இது வந்து ரெண்டு ஓ ரெண்டு லோரி.
லொரியா? ரெண்டு லொரி. ஏன்னா ரெண்டு லொரி மாட்டெரு பறக்கிக்கல.
ஓ
என்னத்துக்கு ரெண்டு லொரி பறக்கிக்கல?
ரெண்டு லோரி நம்மட வளவும் கொஞ்சம் பெருசுதானே.
அவ்வளவுக்குள்ளே ஃபுல்லாக போடுவியல் உழையும் போடுறேன் பரப்பி அறிவியல் ஃபுல்லாக.
ஓ ஃபுல்லாக பரப்பில் எறிவேயம்.
ஒரு இயற்கை சார்ந்த ஒரு விவசாயமும் நாங்கள் கலந்து தான் செய்கிறோம். என்ன தனியாக இரசாயன விவசாயம் மட்டும் இல்லை.
ஓ இல்லை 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 அப்படி செஞ்சால் வெற்றி காண இயலாது.
ஆ ஓ காண இயலாது. எங்களுக்கு மாட்டெரு கட்டாயம் நாங்கள் பாவிச்சே ஆகணும். என்ன இந்த மாட்டெரு ரெண்டு லொரி இதில் பெறுமதி எவ்வளவு?
ம் ம் இது வந்து ஒரு லோடு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நாற்பத்தி ரெண்டாயிரம்.
ஓ எண்பத்தி நாலாயிரம் எரு.
அப்போ எண்பத்தி நாலாயிரம் ரூபாயிர மாட்டெரு இது. என்ன மாட்டெரு தானே இது?
ஓ மாட்டு எரு தான்.
மாட்டெரு என்ன ஒவ்வொரு வருடமும் இப்படியே எடுத்து எடுத்து போடுறோம் நீங்களா?
ஓ ஒவ்வொரு வருடம் போடுவோம். சில நேரம் எங்கட கொஞ்சம் பழம்பட்ட பூமி என்ற வாடியாக சில டைமில் கொஞ்சம் குறைச்சி போடுவோம்.
ஆ ஆ குறைச்சி போடுவோம்.
ஓ ஓ போடுவோம், கட்டாயம் போடுவோம்.
ஆனால் ஒவ்வொரு வருஷம் போடுவோம், கட்டாயம் போடுவோம். அளவாக மாறுமே தவிர ஆனால் போடாமல் விட இயலாது.
ஓ ஓ இதுவும் காணாதுன்னா நான் நினைக்கிறேன் இன்னும் போடணுமன்றதாக எண்ணம்.
கட்டாயம் போ பாவிப்போம். என்ன ஆ காணாம் போடுற அளவுக்கு வ வரும். என்ன அப்போ இந்த மாட்டெரு வந்து எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு?
ஓ எங்களுக்கு வந்து எங்களோட ஊரில் லொரியலும் கொஞ்சம் இருக்கு, அவங்களும் கொண்டு வருவாங்க.
ஆ மாட்டு ஆ ஓ வெளியூராக்களும் இந்த கழுதாவளைக்கு மாட்டெருவை விற்க விற்பனை செய்கிறதுக்காக லொரியில் ஏற்றி கொண்டு வருவாங்க.
அடுத்தது வெளியூர்லேருந்தும் கொண்டு வராங்க. ஓ விற்க விற்பனை செய்கிறதுக்கு வராங்க.
என்ன ஆ பண்ணுறது என்ன அப்போ அவங்க தூர பிரதேசங்களில் போய் தான் இதை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்போ அவங்ககிட்ட இருந்தும் பண்ணுறது தான். ஓ ஓ அவங்க சொல்கிறாங்க இந்த ஓம்னியா மாடு புனானா அப்படின்ற அந்த கொண்டு வராங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ அவ்வளோ தூரம் போய் தான் கொண்டு வராங்க. என்ன இப்போ இந்த எருவை போடுறதால என்ன நன்மை, போடாட்டி என்ன பிரச்சனை?
போடுறதால வந்து நம்ம போடுற பசலைகள் இருக்குதானே, அது கொஞ்சம் இந்த ஈரத்தை கொஞ்சம் தாங்கி பிடிக்கும்.
ஓ
மண்புழு அதுகளும் கொஞ்சம் நிறைய உற்பத்தி ஆகும்.
ஓ உற்பத்தி ஆகும் நிலத்தில்.
ஓ உற்பத்தி ஆகும். அதால் நம்மளோட மண் வளம் கொஞ்சம் கூடுதலாக பலப்படும்.
ஓ கூடுதலாக பேணப்படும். என்ன வளப்படும்.
ஓ
இந்த மண் இறுகி போய் கிடக்காது.
ஓ அது கொஞ்சம்
மண்புழுவெல்லாம் இடையால இடையால அப்படி போன உடனே மண் தூர்வி ஆகும்.
ஓ அது
மாட்டெருவை போடுறதால பயிர் நிலங்களும் வந்து ஈரழிப்பு தன்மையாக இருக்கும்.
ஈரழித்தன்மை இருக்கும்,
அதுக்கெல்லாம் மேலே இந்த மாட்டெருவை நாங்கள் போடுறதால இப்போ நாங்கள் ரசாயன உரங்களை பாவிக்கக்குள்ள யூரியாவை போட்டால் பயிருக்கு நைதரசம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
பொட்டாசியம் வாங்கி போட்டோம்னா பொட்டாசிய சத்து கிடைக்கும். ஆனால் டிஎஸ்பியை போட்டோம் பண்ணியோன்னா பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும்.
பாஸ்பரஸ் கிடைக்கும்.
ஆனால் மாட்டெருவை கொண்டு போட்டோம் பண்ணியோன்னா எல்லா சத்தும் கிடைக்கும் பயிருக்கு.
ஓ மாமா
இது இந்த சத்து தான் இருக்குது, இந்த சத்து தான் இருக்குன்னு இல்லை, சகல சத்தும் மாட்டெருவில் இருக்கும்.
இல்லை சகல சத்தும் இருக்கும்.
என்ன இப்போ அந்த நோக்கத்துக்காக பயிர் சிறந்த வளர்ச்சியை பண்ணணுமன்றதுக்காக போடுறீங்க.
வளர்ச்சி ஓ செய்கிறோம்.
ஒரு வேளை மாட்டெருவை போடாமல் செஞ்சால் என்ன நடக்கும்?
மாட்டருவை போடாமல் செஞ்சால் கொஞ்சம் வளர்ச்சி வீதங்களும், அடுத்தது இந்த நம்மளோட மணல் வந்து குருத்து மணல் தானே, ஈரங்கள் டக்குன்னு காயும்.
ஓ ஓ
இது கொஞ்சம் ஈரழிப்பு கொஞ்சம் இந்த வச்சுக்கொள்ளும்.
ஆ ஈர ஈரழிப்பு தன்மையை வச்சுக்கொள்ளும். ஓ
அதால் கொஞ்சம் வளர்ச்சி வீதம் நல்லா இருக்கின்றதால நம்ம செய்கிறது.
நல்லா இருக்கும்ன்றது.
அடுத்தது மண்புழுவும் இதுகளும் அது கொஞ்சம் நல்லா
ஓ ஆ உற்பத்தியை இருக்கு நல்ல என்ன. இப்போ மாட்டெருவை நாங்கள் போடாமல் தனியாக ரசாயன உரங்களை மட்டும் பாவிச்சு நாங்கள் மிளகாய் செய்யோ கத்தரியோ செய்தோம்னு சொன்னால் அதில் காய்க்கிற திறமை அல்லது காயினுடைய அறுவடை வந்து குறையும். என்னென்னு சொன்னால் மாட்டெருவில் இந்த பயிர்கள் காய்க்கிறதுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாம் மிக அதிகமாக காணப்படுது.
குறையும் குறையும்.
இந்த அதை அதன் காரணமாக தான் இந்த பயிர்கள் வந்து விளைச்சல் அதிகமாக தருது எங்களோட பகுதியில். ஆனால் வெளியில் சொல்கிறாங்க நாங்கள் முழுமையாக ரசாயனத்தை பாவிச்சு தான் செய்கிறோம் நாங்கள் சொல்லி.
இல்லை இல்லை என்னென்னா இப்போ
ஆனால் நாங்கள் மாட்டெருவு இருந்து இப்போ சில காலையில் நான் பார்த்தேன்னா இந்த கோழி எருவெல்லாம் கொண்டு வந்து இப்போ பாவிக்கிறாங்க என்ன.
ஓ அது பாவிக்கிறாங்க.
ஓ இப்போ வந்து பதினோராம் மாதம் ஆரம்ப பகுதி. ஆனால் மிளகாய் நாட்டுறதுக்குரிய வேலைகள் இப்போ தான் அவங்களோட தோட்டத்தில் நடந்து கொண்டிருக்கு. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாட்டெருவை பறிக்கிட்டீங்க. ஏன் அவ்வளவு காலத்துக்கு முந்தி பறிக்க நீங்கள், என்ன காரணம்?
என்னென்னா மழை விழுந்தால் அங்கால எருவு ஏற்றுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பிறகு அந்த எருவு வராது. இனி வாரண்டா அப்போ நாங்கள் நாட்டி ஒரு மாதத்தெல்லாம் வரும். அந்த டைமில் நாங்கள் எருவை போட்டோம்னா மழை பெஞ்சால் பங்கசுகள் நிறைய இருக்கும், எருவுலையும் வரும்.
ஓ பங்கசி தாக்கம் ஆ எருவில் வரும். ஆ ஆ எருவை பறித்து வச்சிருவீங்க என்ன?
அதால் தான் நாங்கள் நேரத்தோட ஓ பறிச்சு வச்சு பூமியிலேயே போட்டு ஓ
எருவை எடுத்து வச்சுட்டு வைக்கிறேன் நீங்கள். ஏன்னா நவம்பர் கடைசி டிசம்பர் ஜனவரி காலப்பகுதிகளில் எங்களோட மட்டக்களப்பு பிரதேசத்தில் வந்து வடகிழ் பருவ பயிற்சி மழை மிகவும் வெள்ளம் போடுற காலப்பகுதி. இந்த வெள்ளம் போடுற காலப்பகுதி வந்தால் இந்த மாடுகள் அடைக்கிற பகுதிகளுக்கு போய் மாட்டெருக்களை கொண்டு வர்றது மிக கஷ்டம். அப்படி கொண்டு வந்தாலும் காய்ந்த மாட்டெருவை கொண்டு வர இயலாது. அதனால தான் எங்களோட பகுதி விவசாயிகள் வந்து இந்த மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முதலே மாட்டெருவை சேமித்து வச்சுருவாங்க என்ன.
ஓ முன்னாலே நாங்கள் ம்
அப்போ சேமித்து வச்சு இந்த மிளகாய் செய்கிறதுக்கு முதல் எவ்வளவு நாளைக்கு முதல் இந்த நிலத்தில் போடுவீர்கள்?
இது வந்து கொஞ்சம் பூமியை காய காய வைக்கணும்.
ஆ ஆ ஆ உழுது ஓட்டு போடணும் என்ன?
கொஞ்சம் உழு உழு உழுது விட்டு கொஞ்சம் பூமியை காய வைக்கணும்.
காயக்கணும்.
இனி வெயில் வருதான்னு தெரிய வாய்ப்பில்லை.
ஓ காய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை போல இருக்குது. ஆ
இருந்தும் நான் ஒரு கொச்சி நாட்டுறது ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல்
அதுக்கு முதல் எருவை மாட்டு எருவை போடுவீங்க என்ன?
போடுவேன். ஓ ஓ உழவு அடிப்பேன்.
போட்டுட்டு திரும்ப ஒரு உழவு அடிப்பீங்களா? திரும்ப உழவு அடிச்சு தான் அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் ந- மிளகாய் கண்டு நாட்டுறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்வீங்க இல்லைண்ணே?
ஓ அடித்து தான் பிறகு தான் ஓ ஓ ஓ
இந்த மாட்டெருவை பற்றிய விளக்கங்களை மிகவும் தெளிவாகவும் மிகவும் எளிமையான முறையில் சொல்லியிருக்கிறீர்கள். இதையும் ஏனைய விவசாயிகளும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி காலம் மழை காலங்களுக்கு முதல் இந்த மாட்டெருவல் முதலான கோழி எரு மாட்டெரு போன்ற தங்களுக்கு தேவையான எரு வகைகளை மழை காலம் வாரத்துக்கு முதல் சேமித்து வச்சு பிரயோஜனப்படுத்தணுமென்றதை மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறது தம்பி.
ம் ம் ம்
நன்றி, வணக்கம்மா.
நன்றி, வணக்கம்.